பிஎன்சி நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் rasi palan நிகழ்ச்சியில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதி பகல் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பின் சஷ்டி திதி. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, அதன் பின் மகம் நட்சத்திரம். இன்றைய தினத்தில் மேசம் முதல் meenam வரை எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்கள் ராசிக்கு சுகம் சந்தோஷம் ஸ்தானமான நான்காம் வீட்டில் பயணம் செய்கிறார். உங்களுக்கு சுகமும் சந்தோஷமும் கிடைக்கப் போகிறது. மேசராசிக்காரர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். சந்திரனின் பயணம் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். குடும்பத்தில் உறவுகளிடம் சண்டை சச்சரவு வேண்டாம், விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய தினம் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலுவலகத்தில் உயரதிகாரிகளிடம் ஈகோ பிரச்சனையை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு மந்தநிலை காணப்படும். எனவே பெரிய அளவில் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீடான முயற்சி ஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். நினைத்த காரியம் நிறைவேறும். பண விவகாரங்களில் வரவு செலவு கணக்கில் கவனமாக இருக்கவும். முடிந்த அளவுக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வேலை விஷயமாக வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களின் புத்திசாலித்தனம் வெளிப்படும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்வதால் மனக்கவலை அகலும். உங்களின் சாதுரியமான பேச்சினால் காரியம் சாதிப்பீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது. மனக்குழப்பம் நீங்கி அமைதி கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, அமைதியான குணம் நிறைந்த சந்திரனை அதிபதியாக கொண்ட நீங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். சந்திரன் உங்கள் ராசியில் பயணம் செய்கிறார். மனக்குழப்பம் இருந்தாலும் நிதானம் தேவை. நண்பர்களால் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உங்களின் பண தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். இன்றைய தினம் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகளில் மந்தநிலை இருந்தாலும் விற்பனைகள் அதிகரிக்கும், லாபமும் கூடும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். சுப விரய செலவுகளும் அதிகரிக்கும். சந்திரன் விரயஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். புதிய கோணத்தில் சிந்தித்து செயல்படுவீர்கள். காரிய தடைகள் விலகும். நினைத்த காரியம் கைகூடும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் உயரதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பதவி உயர்வு தேடி வரும். கேட்ட இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் உண்டாகும் நாளாக இந்த நாள் அமைந்துள்ளது. சோம்பல் நீங்கி உடலில் சுறுசுறுப்பு அதிகரிக்கும். சுற்றத்தாரின் ஆதரவு பெருகும். உறவினர்களுடன் சுமூக உறவு ஏற்படும். திருமண சுபகாரியம் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் திட்டமிட்ட காரியத்தை சுபமாக நிறைவேற்றுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் வீண் சச்சரவுகளை தவிர்க்கவும். வாக்குவாதங்கள் வேண்டாம், விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. திடீர் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். வண்டி வாகனங்களில் செல்லும் போது மெதுவாக செல்லவும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும் நாளாக, புதிய முயற்சிகளில் ஈடுபாடு உண்டாகும் நாளாக அமைந்துள்ளது. உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். வெளி உணவுகளை, காரமான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. நல்லதையும் கெட்டதையும் நீங்கள் சமமாக பாவித்துக் கொள்வது அவசியம். வேலை செய்பவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு விற்பனை அதிகரிக்கும், லாபமும் கூடும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். காரணம், அஸ்தமஸ்தானத்தில் சந்திரன் பயணம் செய்வதால் அடிக்கடி மறதி தொல்லை ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. யாருக்கும் பணத்தை கடனாக கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கிக் கொள்ள வேண்டாம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் சுகமும் சௌக்கியமும் உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்குள் புரிதல் இருக்கும். பிரியமானவர்களின் நேசத்தை நீங்கள் பெற முடியும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் நீங்கள் திருப்திகரமாக செயல்படுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டும் ஆதரவும் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் நிலவிய மந்தமான மனநிலை நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சோர்வு நீங்கி சுறுசுறுப்பு உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை விஷயமாக செல்லும் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகிறது. வெற்றிகளையும் திடீர் திருப்பங்களையும் தரும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. பணியில் இருப்பவர்களுக்கு உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செழிக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அரசியல் செல்வாக்கு கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். உங்களின் பண தேவைகள் பூர்த்தியாகும். வாகன பயணங்களில் நீங்கள் கவனமாக செல்வது அவசியம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலன்களுக்காக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.